தமிழ் பேரன்பின் தாய் எழுந்தான் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசன் என் மொழி தெரியாதவன் என்ன சொல்றான் ஊமைன்றான் அரேபியன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் பிசாசு என்றான் ஆங்கிலேயன் எழுந்தான் என் மொழி தெரியாதவன் அநாகரிகமானவன் என்றான் அதே நேரம் தமிழ் பெரும்பாட்டன் கனியன் பூங்குன்றன் எழுந்தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்றார் கம்பன் கபிலன் இளங்கோ எல்லாரும் நம் முன்னவர்கள் உலகு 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 என்றுதான் உலகம் தழுவி நேசித்து பாடியிருக்கிறான் முன்னன் தோன்றிய நிலத்தில் முகிழ்த்தவர் மூத்த தமிழ் மொழி குணர்வில் தென்னன் பாண்டியன் குமரி குடிமயர் திசையலாம் பரந்துலகை அடைந்தவர் இன்னரும் இயலிசை நாடகம் யாத்தவர் இந்திய நாவலன் தேயத்து இறைமயர் என்ன வியப்படா இவர்கள் தமிழர்கள் வான்முகில் மலையடை வாழ்க்கை தொடங்கியவர் வளந்தரு குறிஞ்சியில் காதலை உணர்ந்தவர் தேனுமில் முல்லை மருதம் நெய்தலை தீராய்ந்து நல் இல்லறம் வகுத்தவர் காந்தரு பொருளையும் களனியும் கண்டவர் கடலின் பரப்பையும் கடந்தயல் சென்றவர் ஏன் தம்பி தெரியுமா இவர்கள் தமிழர்கள் ஆங்கில ஆங்கில அறிவு அறிவின் பிறகு உருவான மொழி ஆங்கிலம் இயேசு பிறப்பதற்கு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்ன தமிழின் தொன்மை இலக்கண நூல் தொல்காப்பியம் இருக்குது இருக்குது உருவாகல இருக்குது என்ன ஆங்கிலத்தில் சிறப்பு வச்சிருக்க நீ என் மொழியை நீ எடுத்துட்டா உனக்கு சொல்ல ஐநூறுக்கு மேற்பட்ட கலைச் சொற்கள் உயிர் சொற்களை நான் போட்டது உனக்கு உனக்கு உடன் என்னுடைய உடன் ஒரு எஸ்போட்டு சடன் என்னுடைய பேச்சு என்னுடைய பேச்சு ஒரு எசை சேர்த்து ஸ்பீச்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு என்னுடைய பஞ்சு ஒரு ஸ்போட்டு ஸ்பாஞ்சு என்னுடைய கோள் ஒரு ஒரு எக்கில் என்னுடைய கட்டுமரம் உன்னுடைய கட்டுமரம் என்னுடைய நாவாய் உன்னுடைய கலாச்சாரம் உன்னுடைய கல்ச்சர் உனக்கு என்ன இருக்குது நான் நான் போட்ட ஒரு தான் பெரிய தம்பி உலகத்தில் எல்லோரும் அவரவர் தாய்மொழியில் பேசுகிறார்கள் தமிழர்கள் நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக்கொண்டிருக்கிறோம் நாட்டின் பிரதமர் ஐயா பிரதமர் மோடி அவர்கள் உலகம்புரா செல்றாங்க உலகில் மொழி தமிழ் எங்கள் இந்தியாவில் இருப்பது பெருமை இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழில் இருந்து அறியலாம் உலகில் பல்வேறு நாடுகளில் மக்கள் தமிழை கற்றுக்கொள்ள பேரார்வம் கொண்டு வருகிறார்கள் நான் சொல்லல நாட்டின் பிரதமர் ஏய் நீ இங்க பாரு நீ பட்டினி போட்டுட்டு எத்தனை ஆயிரம் அன்னதானம் செஞ்சாலும் உனக்கு பலன் இல்லை தாய் மொழி தெரியாமல் நீ எவ்வளவு பெரிய அறி எவ்வளவு மொழிகளை கற்றாலும் நீ அறிவு கட்டவன் ஏ பெத்ததாய் யாருன்னு தெரியாம நீடி எப்படி நீ இருப்ப என்னன்னு சொல்றது நீ மனநிலை மனநிலை பிறண்டு போனவன் நீ நினைவற்றவன் ஒண்ணுதான் உன் தம்பி தங்கைகளே ஒண்ணுதான் அரங்கத்திற்கு எத்தனை சாளரங்கள் சன்னல்கள் அத்தனைகளாக உலக மொழிகளை நாம் வைத்துக் கொள்ளுவோம் ஆனால் நுழைவாசலாக இருக்கிற தலைவாசலாக நம்முடைய தாய்மொழி தமிழை நாம் வைத்துக் கொள்வோம் எல்லா மொழியும் ஒரு புலவன் இருக்கான் பாரதி விடவாடா ஒரு பாவலன் நம்முடைய பாட்டனை விடவா எல்லா மொழிகளையும் கற்றான் சொன்னான் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிமையானது எங்கும் காணம்னா இனிதானது எங்கும் காணம்னா ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு சொன்னான் பாரு ஆங்கிலம் படிக்கிறவனுக்கு அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல செத்து போயிட்டான் அதுக்கப்புறம் இப்படி ஒரு தலைமுறை இப்படி ஒரு இப்படி ஒரு தலைமுறை சொல்றான் ஆங்கிலம் ஒன்றையே கற்றார் அதற்கு ஆக்கையோடு உயிரையும் விற்றார் தாங்களே செல்ல தமிழின் தொடர் வச்சு போனாருங்க செல்ல தமிழ்ல போடுறான் தாய்மொழியை மறந்த இனம் சுடுகாட்டில் இறந்த பிணம் விளங்கி வச்சுக்க நீ அதை விட்டுறாத விட்டுறாத இதெல்லாம் ஏன் சொல்ற இந்த என் தமிழ்சம் தமிழ் மீட்சிய தமிழர் எழுச்சி என்கிறார் மொழி ஞாயிறு தேவனைய பாவானர் அவர்கள் தமிழ் மீட்சூர வேண்டும் தமிழர்கள் எழுச்சூர வேண்டும் என்றார் தமிழ் சாக கூட இந்த பார் இங்க உனக்கு ஒன்னு தெரிஞ்சுக்க தாய்மொழியை பாதுகாத்த இனங்கள் கடுகாவிறந்தாலும் மலையளவு உயர்ந்து வாழும் தாய்மொழி அழிய கொடுத்த இனங்கள் மலையளவு இருந்தாலும் வீழும் நீ கன்னடனா நீ மராட்டியனா நீ மலையாளியா நீ தெலுங்கனா நீ பீகாரியா நீ குஜராத்தியா நீ யாராவும் இரு ஆனார் நான் மராட்டியன் என்ற திமிரோடு நீ நீ யாரு நான் நானா இருக்கேன் என் தம்பி சொல்றாரு எங்க நான் இந்தியத்திலிருந்து தமிழை பாக்குறேன் என்னன்னு தமிழத்திலிருந்து தேசியத்தை பாக்குறாரு நான் என்னன்னு சொல்றேன் நான் என் தம்பிக்கு சொல்றேன் நான் முதல்ல எங்க அம்மாவுக்கு மகனா இருக்கேன் அப்புறம் அத்தைக்கு மருமகனா இருக்கேன் இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா என் இந்த நாடு நல்லா இருக்கணும்னா என் வீடு நல்லா இருக்கணும் வீடு நல்லா இருக்கணும் வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் அவர் வீடு நல்லா இருக்கணும் எல்லா வீடும் நல்லா இருந்தால் நாடு நல்லா இருக்கும் தட் சாலி வருதா அதாவது பாரு அதுல மருத்துவம் கல்வி கல்வி தமிழில் படிக்க முடியுமா என்பதற்கு அதற்கு சான்று அதற்கு சான்று இங்க பார் இங்க பார் ஈழத்திலே ஈழ தாயகத்தை கட்டி எழுப்பிய எங்களுடைய தலைவர் எங்களுடைய தலைவர் மேதகவே பிரபாகரன் அவர்கள் தமிழீழ மண்ணில் தமிழில மண்ணில் மருத்துவத்தை பொறியியலை சட்டத்தை தமிழிலே படிக்க வைத்தார் தமிழிலே படிக்க வைத்து பட்டங்களை பெற வைத்தார் அங்கே படித்த மருத்துவர்கள் இன்னைக்கு உலக நாடுகளிலே மருத்துவம் செய்கிறார்கள் போட்டு குழப்பிக்காத நீ தமிழ்ல படிச்சவன்தான் அப்துல் கலாம்னு ஒருத்தன் அணுகுண்டு கண்டுபிடிச்சு வேடிச்சு இந்தியா வல்லரசு ஆயிரு யாரு நம்ம ஐயா தான் நம்ம ஐயா மயில்சாமி அண்ணா சிவத்திலிருந்து எல்லாரும் தாய்மொழி கல்வியில கற்றவர்கள் தான் நீ என்ன தொடக்க கல்வி தமிழ்ல இருக்கணும் அப்படின்னு பேர அண்ணாட்ட வந்து எட்டாம் வரைக்கும் தமிழ் படிச்சா போதும்னு அதுக்கப்புறம் எம்ஏ தமிழ் இலக்கியம் முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புற தேடிக்கிட்டு இருக்கான் எங்க ஐயாவுக்கு தெரியும் தமிழ் துறை பேராசிரியர் எங்க ஐயா இருக்கு அங்கக்கும் ஞான சம்பந்தம் என்னுடைய என்னுடைய பேராசிரியர் தோ பரமசிவம் அவருடைய நண்பர் அவரை விட வரலாற்று ஆய்வறிங்கனும் ஆய்வறிங்கனும் முதுகலை தேடிக்கிட்டு இருக்கான் பொலிப்புரை தேடக்கூடாது கூடாது என்று பாக்களை எழுதிய பெருமகன் நம்முடைய பாட்டன் பாரதி தான் நேரடியா அச்சம் இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில் ஏன் மத்த எல்லா பாக்களுக்கும் சங்க இலக்கியத்திலிருந்து எல்லாத்துக்கும் பொலிப்புரை அப்ப பேர அண்ணா சொல்றாங்க முதுகலை தமிழ் இலக்கியம் படிச்சவனே பொழிப்புரை தேடிக்கிட்டு இருக்கான் நீ என்னடா எட்டா போட நிக்கலாம் தமிழ் ஒரு பெரும் கடல் நீ கரையோடு நின்னா போதுன்றியேங்கிற மதம் பரப்பத்தான் வந்த அஞ்சோசப் பிஸ்கி வீரமா முனிவே மதம் பரப்பத்தான் வந்த அஞ்சு போப்பு இந்த மக்களோட தொடர்புக்கு தமிழில் படிச்சு பேசினா தான் புரிய வைக்க முடியும்னு தமிழ்ல பேச கத்தான் தமிழின் ஆழம் அவனையா ஆளை இழுத்துட்டு போயிடுச்சு அவன் தான் தேம்பாவணி எழுதுனா இவன் தான் திருவாசகத்தையும் திருக்குறளை மொழிபெயர்த்தான் தமிழ் மாணவன் இங்கே உறங்குறான்னு சொல்லிட்டு போனா இங்கே பேசிய ஒரு தங்கச்சி சொல்லுது என் மொழியில் இல்லாத என்ன இருக்கு உலகத்திலே உன் மொழியில் பாரு கிறித்துவத்துக்கு வேணுமா தேம்பாவணி இஸ்லாத்துக்கு வேணுமா சீரா புராணம் இந்துக்கு வேணுமா எது ராமாயணம் கம்பராமாயணம் வேற அதுக்கு பௌத்தத்துக்கு வேணுமா எழுதுனவனே சிலப்பதிகாரத்தை எழுதுனவனே அவன் சமணன் சமண துறவிதான் பௌத்தத்துக்கு வேணுமா மணிமேகலை சமணத்துக்கு வேணுமா சமண துறவி இளங்கொடி எழுதிய சிலப்பதிகாரம் எல்லா சமயங்களுக்கும் தமிழில் காப்பியம் இருக்கு இலக்கியம் இருக்கின்றால் என்றால் உலகில் ஒரே மொழியில் தான் இருக்கு